Hi friends, welcome to my channel. நம்ம சேனலில் இன்றைக்கி பாவக்காவோட மருத்துவ குணமும் மாறாமல் ரொம்பவே டேஸ்ட்டாக கசப்பு இல்லாமல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. நான் வந்து இன்றைக்கி 1/4 கிலோ பாவக்காய் எடுத்திருக்கேன். இது வந்து முழு பாவக்காவாக தான் எனக்கு கிடச்சிது. நான் பெரிய பாவக்காவாகவே எடுத்திருக்கேன். இதில் உள்ள நடுவில் இருக்கிற சீடெல்லாம் ரிமூவ் பண்ணிடலாம். சீடு போட்டு செய்யும்போது ரொம்பவே கசப்பாக இருக்குங்க. அதனால் முதல்ல சீடை ரிமூவ் பண்ணிடலாம். சீடை எப்படி ரிமூவ் பண்ணுறதுன்னு காமிக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி பாவக்காவை ரெண்டாக நறுக்கிட்டு ஒரு நைஃபோ இல்லை ஸ்பூனோ வச்சுட்டு ஸ்பூனோட பேக் சைடில் வந்து இந்த மாதிரி மேலே டாப்லேருந்து உள்ளே லைட்டாக ஸ்க்ரூ பண்ணிக்கிட்டே வந்திங்கன்னா அதில் இருக்கிற சீடெல்லாம் தனியாக வந்துடும். நம்ம பாவக்காவை கட் பண்ணாமலே அதில் இருக்கிற சீடெல்லாம் ரிமூவ் பண்ணிடலாம். இது செய்கிறது ரொம்பவே ஈஸிங்க. பாருங்கள், இந்த மாதிரி நைஃபை லாஸ்ட் வரைக்கும் விட்டுட்டு இந்த மாதிரி ஸ்க்ரூ பண்ணிட்டே வந்திங்கன்னா அதோட சீடு மட்டும் தனியாக வெளியில் வந்துடும். இந்த சீடை கடித்து சாப்பிடும்போது நிறைய பேருக்கு ஒரு மாதிரி கடுமுடான்னு இருக்கும். அதனாலேயே நிறைய பேர் பாவக்காவை விரும்பி சாப்பிட மாட்டாங்க. இன்னொன்று அதோட கசப்புத்தன்மை இருக்கிறதுனாலையும் சாப்பிட மாட்டாங்க. நம்ம இந்த மாதிரி செய்யும்போது பாவக்காவோட கசப்புத்தன்மை தெரியவே தெரியாதுங்க. அதே நேரம் அதோட மருத்துவ குணமும் குறையாமல் இருக்கும். அதனால தான் நம்ம இந்த மெத்தடில் செய்கிறோம். இப்போ பாருங்கள், நான் உள்ளே இருக்கிற சீடு எல்லாத்தையும் லாஸ்ட் வரைக்கும் ரிமூவ் பண்ணிட்டேன். இன்னொரு தடவை நான் செய்து காமிக்கிறேன் பாருங்கள். பாவக்காவோட இந்த மாதிரி இருக்கிற சீடெல்லாம் நைஃப் விட்டு லைட்டாக ஸ்க்ரூ பண்ணிகிட்டே வந்திங்கனாலே போதும். கத்தி வந்து கொஞ்சம் ஷார்ப்பாக இல்லாமல் பார்த்துக்கோங்க. ஏன்னா கையில் அடிபட்டுறாமல் ஜாகிரதையாகிடுங்க. ஸ்பூனோட பேக் சைடு வச்சு எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்குங்க. எனக்கு கத்தியில் எடுத்து பழக்கம்னால நான் இதில் பண்ணிகிட்டு இருக்கேன். பாவக்காலேயே ரெண்டு வகை பாவக்காவும் இருக்குது. இந்த மாதிரி நீட்டமாக பெரிய பாவக்காவும் இருக்கும். இதை விட குட்டி குட்டியான பாவக்காய் இருக்கும், சின்ன பாவக்கான்னு சொல்லுவாங்க. அதில் சத்து இதை விட ஜாஸ்தியாக இருக்குங்க. முடிஞ்ச வரைக்கும் அந்த பாவக்காய் கிடச்சிதுன்னா அதையும் மிஸ் பண்ணாமல் இந்த மெத்தட்லேயே செய்து பாருங்கள். இப்போ பாருங்கள், நான் ரெண்டு பாவக்காயில் இருக்கிற சீடெல்லாம் ஃபுல்லாக ரிமூவ் பண்ணிட்டேன். இப்போ இதை வந்து கொஞ்சம் திக்காகவே கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஏன்னா நம்ம இதை வேக வச்சுட்டு அதுக்கப்புறமா தான் ஃப்ரை பண்ண போகிறோம். அதனால் ரொம்ப திக்காகவே கட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி தடிமனாக இருக்கணும். ஏன்னா நம்ம மெல்லிசாக போட்டோன்னா பாவக்காய் வெந்தோடனே நம்ம ஃப்ரை பண்ணும்போது உடையிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அதனால் கொஞ்சம் பெருசாகவே போட்டுக்கோங்க. இப்போ நல்லா பாவக்காலையும் சீடெல்லாம் எடுத்துகிட்டு இந்த மாதிரி கட் பண்ணி கழுவி வச்சுருக்கேன். இதை எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். பாவக்காய் நறுக்கும்போது கொஞ்சம் பெரிய சைஸாகவே நறுக்கிக்கோங்க. இப்போ கடாய் நல்லா சூடாக இருக்குது. கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் வந்து ஒரு 2லேருந்து 3 ஸ்பூன் வரைக்கும் சேர்த்துக்கோங்க. கடுகு உளுந்த பருப்பு போட்டு தாளிச்சிடலாம். கடுகு நல்லா பொரிஞ்சோடனே ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை பொரிஞ்சு வந்தோடனே ஒரு முழு பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி நீட்ட நீட்டமாக நறுக்கி வச்சுருக்கேன். அதை சேர்த்து லைட்டாக கிளாஸியாக வதக்கிக்கலாம். இதில் வெங்காயம் சேர்த்து செஞ்சிங்கன்னா பாவக்காவோட டேஸ்ட்டே ரொம்பவே அருமையாக இருக்குங்க. அதனால் வெங்காயம் சேர்த்துக்கோங்க. இது கூட நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற பாவக்காவை சேர்த்துடலாம். வெங்காயம் வந்து ரொம்ப வதங்க தேவையில்லை, லைட்டாக கிளாஸியாக வதங்கினாலே போதும். ஓரளவுக்கு வதங்கினோடனே நம்ம நறுக்கி வச்சுருக்கிற பாவக்காவை சேர்த்துட்டு காய் முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. ஒரு 90% அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. ஏன்னா காய் வந்து நல்லா வேகணும். இது கூட இதுக்கு தேவையான அளவு மஞ்சத்தூளும் உப்பும் சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம்.
நம்ம இந்த மாதிரி செய்கிறதுனால பாவக்காவோட சத்து வந்து குறையவே குறையாதுங்க. ஏன்னா ஒரு சிலர் வந்து பாவக்காய் கசப்பாக இருக்குன்னு சொல்லிட்டு லைட்டாக தண்ணியில் வேக வச்சு அந்த தண்ணியெல்லாம் ஃபில்ட்ரு பண்ணிவிடுவாங்க. நம்ம அந்த மாதிரி செய்தோம்னா பாவக்காயில் இருக்கிற சத்தெல்லாம் அந்த தண்ணியிலேயே வெளியேறிடும். அதனால் நீங்கள் தண்ணி முடிஞ்ச வரைக்கும் ஃபில்ட்ரு பண்ணாமல் ஃபுல்லாகவே வேக வச்சு எடுத்துக்கலாம். காய், உப்பு, மஞ்சள் எல்லாமே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி இது ஒரு மூடி போட்டு மூடி வச்சுருங்க. பாவக்காயில் வந்து தண்ணி வந்து 99% அளவு தண்ணி ஃபுல்லாக வற்றிருக்கணும். அந்தளவுக்கு நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், இதில் தண்ணி லைட்டாக இருக்குது, லைட்டாக மாய்ஸ்டராக இருக்குது. இந்த டைமில் நீங்கள் சாம்பார் பொடி சேர்த்துக்கோங்க. தனி மிளகாத்தூள் சேர்த்திங்கன்னா அதோட டேஸ்ட்டு வேறு மாதிரி இருக்கும். நான் சொல்கிற மாதிரி சாம்பார் பொடி சேர்த்து செய்து பாருங்கள். திரும்ப திரும்ப இதே மாதிரி தான் செய்வீங்க. சாம்பார் பொடி வந்து பாவக்காவோட டேஸ்ட்டை இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும். அதோட கசப்பு தன்மையும் தெரியவே தெரியாது. அதனால் சாம்பார் பொடி சேர்த்துக்கோங்க. நான் காரம் கம்மியாக தான் சேர்த்துருக்கேன், அதனால் கொஞ்சமாக பொடி சேர்த்துருக்கேன். உங்களுக்கு காரத்துக்கேற்ப நீங்கள் பொடி சேர்த்துக்கோங்க. இது கூட ஒரு ஸ்பூன் அளவு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு இது கூட மேலே நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெய் சேர்த்துட்டு கலரும் போது இதோட சுவை வந்து ரொம்பவே அருமையாக இருக்குங்க. நல்ல வாசமாகவும் இருக்கும். இந்த ஸ்மெல்லுக்காகவே, இந்த ஃப்ளேவருக்காகவே நிறைய பேர் விரும்பி சாப்பிடுவாங்க. இது வந்து தயிர் சாதம், சாம்பார் சாதம், லெமன் ரைஸ் எல்லாத்துக்குமே ரொம்பவே சூப்பரான காம்பினேஷனாக இருக்குங்க. வெரைட்டி ரைஸ்க்கெலாம் இந்த மாதிரி பாவக்காவை இப்படி செய்து கொடுங்க, ரொம்பவே டேஸ்ட்டாக அருமையாக இருக்குங்க. பாவக்காவை சாப்பிடாதவங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்க. அந்தளவுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ பாருங்கள், இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. அந்த வெங்காயம், பாவக்காய் எல்லாமே சேர்ந்து எவ்வளோ ஜூஸியாக ட்ரை ஆகாமல் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். பாவக்காவோட கலரும் மாறாமல், அதோட டேஸ்ட்டும் மாறாமல், பாவக்காவோட கசப்புத்தன்மை இல்லாமல், அதோட குணமும் மாறாமல் எவ்வளோ சூப்பராக சமைச்சிருக்கோன்னு சொல்லிட்டு.
இந்த டேஸ்டான பாவக்காய் வறுவலை இதே மாதிரி மெத்தடில் நீங்களும் செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணி மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you friends.